சித்துப்பாத்தி ஜகுளி வழக்கு காலை எட்டு மணி அளவில் ஆரம்பிக்கப்பட்டது இந்த ரெண்டாம் கட்ட அகழ் பணி ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்றிருக்கிறது இந்த புது அகழ் பணி இரண்டாம் கட்ட அகழ் பணியின் போது மூன்று மனித எச்சங்கள் புதிதாக அடையாளம் காட்டப்பட்ட அதில் சிறு குழந்தையொன்றின் மண்டையோடு தொகுதியோடு மூன்று அடையாளம் காணப்பட்டிருக்கிறது அதிலிருந்து ரெண்டு அகழ்ந்தெடுக்கப்பட இருக்கின்றது பாதீடுக்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றதை ஒழிய அதற்கான நிதி மூலம் இன்னும் யாழ் மீதவான நீதிமன்றத்துக்கு வந்தடையவில்லை ஆனால் திங்கட்கிழமை கிடைக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது ஆனால் அதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது நிதிக்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது அந்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் இந்த ஆண்டு பணி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது தொடர்ச்சியாக திருநாள் இடம்பெறுவதாக தொடர்ச்சியாக நாற்பத்தி நாட்கள் இடம்பெறுவதற்கான பாதையீட்டு அ அளவுகள்தான் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன அவையும் தொடர்ந்து பதினைந்து நாட்கள் இந்த அகல் பணி நடைபெற்று ஒரு சில இடைவெளி இடைவேளை பிறகு தொடர்ந்து நடைபெறுவதாக கருதப்படுகிறது